வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். உயிரை பறிக்கும் கொடிய நோய், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையில் கால் பதிக்கும் புதிய பெட்ரோலிய நிறுவனம். பல அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. ஓய்வை அறிவித்தார் கே எல் ராகுல். பங்களாதேஷ் முன்னாள் பிரதமரின் கடவுச்சீட்டுகள் ரத்து. இடைக்கால அரசு அதிரடி. இனி விரிவான செய்திகள். கடந்த காலங்களை விட மன்னார் மாவட்டத்தில் டெங்கு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்தில் டெங்கு நுளம்பின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு துரித நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் பதினாறு பேர் உயிரிழந்ததாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் மழையூடான வானிலையால் பொதுமக்கள் டெங்கு நோய் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் அடுத்த மாதம் முதல் இலங்கையில் எரிபொருள் விநியோக செயற்பாடுகளை ஆரம்பிக்க உள்ளது. குறித்த நிறுவனத்தினர் நூற்றி ஐம்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மூலம் எரிபொருளை விநியோகிக்க உள்ளனர். இதற்கமைய இலங்கைக்குள் பிரவேசித்துள்ள நான்காவது வெளிநாட்டு நிறுவனமாக யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் கருதப்படுகிறது. இதுவரை இந்தியாவின் ஐஓசி, சீனாவின் சினோபெக், அமெரிக்காவின் ஷெல் போன்ற நிறுவனங்கள் இலங்கையின் எரிபொருள் விநியோக பணிகளை முன்னெடுக்கின்றன. அந்த பட்டியலில் தற்போது ஆஸ்திரேலியாவின் யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனமும் இணைந்துள்ளது. பல்வேறு அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு லங்கா சதொச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி சம்பா அரிசி, கொண்டைக்கடலை, சீனி, செத்தல் மிளகாய், டின் மீன், பச்சை பட்டாணி உள்ளிட்ட நுகர்வுப் பொருட்களின் விலைகளை இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
இதற்கமைய உள்ளூர் சம்பா அரிசியின் விலை இருநூற்றி இருபத்தி ஆறு ரூபாவாகவும் கொண்டைக்கடலையின் விலை நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாவாகவும் நிர்ணயம் செய்வதற்கு லங்கா சதொச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் வெள்ளை சீனி மற்றும் செத்தல் மிளகாய் கிலோ ஒன்றின் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளன. இறக்குமதி செய்யப்பட்ட நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் டின் மீன் ஒன்றின் விலை ஐநூறு ரூபாவாகவும் நானூற்றி இருபத்தி அஞ்சு கிராம் உள்ளூர் டின் மீன் ஒன்றின் விலை நானூற்றி ஐம்பது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அனைத்து தூதரக கடவுச்சீட்டையும் அந்நாட்டு இடைக்கால அரசு நிர்வாகம் ரத்து செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது அமைச்சரவையில் இருந்த முன்னாள் எம்பிக்கள் அனைவரின் கடவுச்சீட்டுகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வங்காளதேசில் இட ஒதுக்கீடுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டம் வன்முறையில் முடிந்தது. இதில் நானூறிற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதுடன் அந்நாட்டு பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ளார். அங்கு முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு ஆட்சி அமைந்துள்ளது. இந்த நிலையில் ஹசீனாவின் அனைத்து தூதரக கடவுச்சீட்டுகளையும் அந்நாட்டு இடைக்கால அரசு ரத்து செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். இந்திய கிரிக்கெட் வீரர் கே எல் ராகுல் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறவுள்ளதாக வெளியான இன்ஸ்டா பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. முப்பத்தி இரண்டு வயதான கே எல் ராகுல் ஐம்பது டெஸ்ட் போட்டிகளில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று ஓட்டங்களையும் எழுபத்தி ஏழு ஒருநாள் போட்டிகளில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களையும் எழுபத்தி இரண்டு சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளில் இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி அஞ்சு ஓட்டங்களையும் ஐபிஎல் போட்டிகளில் நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூன்று ஓட்டங்களையும் குவித்துள்ளார். இந்த நிலையில் கே எல் ராகுலின் இன்ஸ்டா பக்க பதிவு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இருக்கின்றேன். மிகவும் யோசித்த பிறகே இந்த முடிவினை எடுத்திருக்கின்றேன். கிரிக்கெட் எனது வாழ்வில் பல வருடங்களாக முக்கிய பாகமாக இருந்து வருகிறது. அணியினர், எனது குடும்பத்தினர், நண்பர்கள் என எனக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். எனது வாழ்க்கையில் அடுத்த அத்தியாயத்துக்காக ஆவலுடன் இருக்கின்றேன். கிரிக்கெட் விளையாடிய ஒவ்வொரு நொடியும் மிகவும் ரசித்தேன். இந்த அற்புதமான பயணத்தில் என்னுடன் இருந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி என கே எல் ராகுல் பதிவிட்டிருந்தார். பின்னர் அவர் அந்த பதிவினை நீக்கியுள்ளார். இருப்பினும் அந்த இன்ஸ்டா பதிவின் ஸ்கிரீன்ஷாட்டுகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுள்ளன. இதன் உண்மைத்தன்மை குறித்து கே எல் ராகுல் மற்றும் பிசிசிஐ இதுவரையில் எவ்வித கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து ஐபிஎல் தொடரின் ஆர்எஸ்விக்கு அணிக்கு கே எல் ராகுல் திரும்ப உள்ளதாகவும் கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.